ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli Channel. நான் உங்கள் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக வணக்கம் அப்படின்னு தமிழில் டைப் பண்ணோம் அப்படின்னா நம்ம வணக்கம் அப்படின்ட்டு ஒவ்வொரு லெட்டராக தமிழில் கண்டுபிடிச்சி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக வணக்கம் அப்படின்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணாலே தமிழில் கன்வெர்ட் ஆகுற கீபோர்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு இண்டிக் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே google indic keyboard அப்படின்னு வரும். அதை தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த இண்டிக் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ணோடனே சில ஸ்டெப்ஸ் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எனேபிள் இன் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட செட்டிங்ஸில் லாங்குவேஜ் அண்ட் இன்புட் அப்படின்றது உள்ள ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா google indic keyboard அப்படின்ட்டு அதில் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. அதை ஆன் பண்ணதுக்கப்புறம் பேக் வந்தீங்க அப்படின்னா ஸ்டெப் டூ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செலக்ட் லாங்குவேஜ். இதில் வந்து இந்தியாவில் உள்ள எல்லா லாங்குவேஜுமே இருக்கும். அதில் நம்ம வந்து தமிழை சூஸ் பண்ணுறதுக்கு செட் இன்புட் மோட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து செலக்ட் இன்புட் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஓப்பன் பண்ணோடனே யூஸ் சிஸ்டம் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். அதை டேர்ன் ஆஃப் பண்ணிடுங்க. அதை டேர்ன் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் இல்லாட்டி மெசேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கீபோர்டு ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து ஏபிசி அப்படின்ட்டு இங்கிலீஷில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னு இருக்கும். அந்த ஆவை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். எழுதுக அப்படின்ட்டு இங்கிலீஷில் டைப் ஆகி கீழே எழுதுக அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் வணக்கம் அப்படின்ட்டு விஏஎன்ஏகேஏஎம் அப்படின்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கனாலே தமிழில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் எகைன் இங்கிலீஷில் டைப் பண்ணோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஏபிசியை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் கீபோர்டு ஒர்க் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.